ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உருவாகுதுங்க. அதுக்கு முன்பாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே 4 பேருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க, கொடுத்து உதவக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா ராசியின் காரகத்துவமானது குரு பகவானுடைய காரகத்துவம். அப்போ குரு பகவான் அப்படின்னா மற்றவர்கள் மதிக்கத்தக்க ஒரு லெவலில் இருக்கக்கூடிய நபர்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பேர் புகழ் கௌரவத்தை நாடக்கூடிய ஒரு நபர்களாக இருந்திருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட இந்த பேர் புகழ் கௌரவத்தோடு இருந்த இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு சோதனை மிகுந்த ஒரு காலகட்டங்கள் கடந்த கால வாழ்க்கையில அனுபவிச்சதை பார்க்க முடியும். ஒரு மனிதன் படாத ஒரு கஷ்டங்களை கடந்த காலகட்டத்தில், அதாவது கடந்த ஒரு 7 வருட காலகட்டத்தில் அனுபவிச்சிருக்கணுன்றதான் உண்மை. எதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா அந்த 7 வருட காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி நடந்ததுதான் ஒரு காரணம். அப்போ ஏழரை சனி நடந்ததுனால குடும்பத்தில் பல்வேறுபட்ட கஷ்டங்கள், இதெல்லாம் சொல்லி மாளாதுன்னு தான் சொல்ல முடியும். அனுபவிச்ச உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழக்கூடிய அமைப்புகள், மிகப்பெரிய தொழிலில் நொடிச்சு போகக்கூடிய அமைப்புகள், நல்லபடியாகவே தொழில் போயிட்டு இருந்திருக்கும். திடீர்னு ஏதோ ஒரு தொழில் தொடங்கி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த தொழில்னால நட்டங்கள் ஏற்பட்டு மிகப்பெரிய கடன்களை சந்திக்கப்பட்டு இந்த அது முக்கியமாக இந்த தற்கொலை எண்ணங்கள் தூண்டக்கூடிய அளவுகளுக்கு, உங்களோட பேர் புகழ் கௌரவங்கள்லாம் குறையக்கூடிய அளவுகளுக்கு கடந்த கால வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குன்றீங்க. இதை நார்மலாக நான் சொல்லி முடிச்சிட்டேன். இதை அனுபவித்த ஒவ்வொரு காலகட்டமும் நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் இதோட அனுபவத்தை உணர முடியுன்றீங்க. அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி என்பவர்கள் கடந்த காலகட்டத்தில் இந்த உலகத்தில் வாழணுமா, நான்லாம் ஏன் வாழணும், இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிடலாமா அப்படின்ற மன அழுத்தத்தில் நீங்கள் இருந்த ஒரு காலகட்டங்கள்லாம் கடந்த கால அமைப்புல இருந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த அமைப்புகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாயிடுச்சுங்க. முக்கியமாக தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, மனிதனோட வாழ்க்கைன்றது கடிகார சுற்றுன்றது தெளிவாக எடுத்துக்கிறோம். அப்போ கடிகார சுற்றுனா என்னங்க? மேலே உள்ள முள் கீழே வந்தே தீரணும், கீழே உள்ள முள் மேலே போயே தீரணும். இதுதான் விதி. அதே போலதான் நம்மளோட வாழ்க்கையும் கடந்த காலகட்டத்தில் கடந்த 7 வருட காலமானது சொல்லனா துயரத்தை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்கன்றீங்க. ஆனால் இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உங்களோட ராசிநாதனான குரு பகவானை உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய யோகங்களும் சனி பகவான் உங்களை விட்டு விலகி ஓடிய காலகட்டமும் உருவாயிடுச்சுங்க. அதனால இனிமேலுக்கு உங்களோட வாழ்க்கையில ஏறு முகந்தான தவிர இறங்கு முகத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது.
இனிமேல் உங்களோட சுய ஜாதகத்தை கடந்த 7 வருட காலத்தில் பார்த்தீங்களோ பார்க்கலையோ எனக்கு தெரியாதுங்க. ஆனால் இதுக்கு பிறகாவது உங்களோட சுய ஜாதகத்தை நல்ல ஜோதிடர், அதுவும் உங்களோட குடும்ப ஜோதிடர்கள் யார் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட தெளிவாக கொண்டு போய் கொடுத்துட்டு, ஐயா கடந்த கால நிகழ்வு நடந்தது நடந்து போகுது, இதுக்கு பிறகு இங்கே ஏதோ ஒரு ஜோசியர்கிட்ட பார்த்தேன், ஜோசியரோட வீடியோவை பார்த்தேன், அவர் சொன்ன கருத்துக்கள் எனக்கு மன திருப்தியை தந்தது, அதனால என்னோட வாழ்க்கையில் அது மாதிரி ஏதோ அதிர்ஷ்ட காத்துகள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் தொடர போகுதுன்னு சொல்லியிருந்தாரு. ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, என்ன செய்யணும், ஏது செய்யக்கூடாது, என்ன தொழில் செய்யலாம் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கணும். உண்மையாலுமே ஒரு மனிதன் அவனோட பேர் புகழ் கௌரவம் கிடைக்குதுன்னா அவன் தொழில் மூலியமாக தான் அமையணுன்ற விதிங்க. ஆனால் கடந்த கால 7 வருட காலகட்டத்தில் உங்களுக்கு தனுசு ராசி என்பவர்கள் நிரந்தரமான வேலையே இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. வேலை கிடைச்சாதானே ஒரு நிம்மதி பெருமூச்சு விட முடியும், குடும்பத்தை நடத்த முடியும். ஆனால் வேலையே இல்லாமல் தடுமாறக்கூடிய காலகட்டங்கள், அல்லது வேலை கிடைச்சாலும் வேலைக்கு போக முடியாத அமைப்புகள், முக்கியமாக வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருந்த நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டை நோக்கி வந்திருப்பீங்க. வீட்டில் அசம்பாவிதங்கள் நடந்திருக்கும், தாத்தா பாட்டி தாய் தந்தையர்களுக்கு அது மாதிரி கர்ம செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டம்ன்ற மாதிரி பல்வேறுபட்ட மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம்லாம் உருவாயிருக்கும். ஆனால் தெளிவாக சொல்ல வரேங்க, அந்த மாதிரியான அமைப்புகள் உங்களை விட்டு விலக போகுது, விலகிடுச்சுன்றதா சொல்லணும். குருவின் பார்வையும் 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்க. எப்பொழுதுமே இந்த விதிகளானது 12 வருடத்துக்கு ஒரு முறை தான் ஒரு மனிதனுக்கு தோன்றுன்ற விதிங்க. அப்ப அந்த விதிகளானது 12 வருடத்துக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கனால கடந்த 7 வருட காலமாக நடைபெறாத ஒரு சில சுப நிகழ்வுகள்லாம் இந்த மாத காலகட்டத்தில் நடக்க போகுது. அது இந்த தேதியிலிருந்து 2026ஆம் ஆண்டு ஜூன் மாத காலகட்டத்துக்குள்ளார நடக்க போகுதுன்ற விதிங்க. அப்போ கடந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் செய்யல, சுபகாரியங்கள் செய்யலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு, திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வர போகுதுங்க. குழந்தை பேரே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு முக்கியமாக இந்த மாதத்தில் குழந்தை தரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். முக்கியமாக நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாத நபர்களுக்கு நிரந்தரமான உத்தியோகம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகுது. நானும் படிச்சுட்டே இருக்கேன் சார், நான் சொல்லிக் கொடுத்த நபர்கள் கூட ஓரளவுக்கு படித்து வெற்றி பெற்று அரசு உத்தியோகத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு நூலில எனக்கு மட்டும் தடுமாறிட்டே இருக்குது, அரசு உத்தியோகம் கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த 2026 ஜூன் மாதத்துக்குள்ளார அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டி உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுதுன்றீங்க. இப்போ எல்லாருக்குமே அரசு உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அந்த மனிதன் அரசு உத்தியோகத்துக்கு போவானா, தனியார் துறை வேலைவாய்ப்புல முயற்சி எடுப்பானா, வெளிநாடுகளுக்கு போவானா, சொந்த தொழில் செய்வானா, வியாபாரம் சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு போவானா, கமிஷன் பேசிஸ்ல ஏதாவது வேலை செய்வானா, இதெல்லாம் ஒவ்வொரு ஜாதகத்தையும் எழுதப்பட்ட விதிங்க. அப்போ உங்களோட சுய ஜாதகத்தை போய் எடுத்து பாருங்க. ஐயா நான் இது நாள் வரலும் பார்க்கல, இதுக்கு பிறகு பார்க்குறேன், நான் என்ன தொழில் செய்தால் என்னோட வாழ்க்கையில் வளர்ச்சி பெற முடியும், எனக்குன்ற இந்த ஜாதகத்தில் எழுதப்பட்ட தொழில் என்ன அப்படின்றத கேட்டு இந்த ஒரு ஜோதிடரை கேட்டு அதுக்கு பிறகு நீங்கள் முயற்சியில் எடுத்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சாதனைக்கான காலகட்டங்கள் இன்றைய தேதியிலிருந்து தொடங்க ஆரம்பிக்குதுன்றீங்க. முக்கியமாக தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் சந்திக்கப்படுறீங்க, தொழில் மூலியமாக லாபத்தை பெறப்படுறீங்க. முக்கியமாக புதிய தொழில் தொடங்க போகணும், தொழில் உத்தியோகம் பார்க்கணும்னு நினச்சா கண்டிப்பாக தொழில் தொடங்குறதுக்கான ஒரு காலகட்டம் உருவாகுது. அதே விதத்தில் உங்களோட சுய ஜாதகத்தையும் தொடங்கணும். ஒருவேளை தனியார் துறையில் வேலை செய்துட்டு இருக்கேன் சார், எனக்கு பேர் புகழ் எதுவுமே கிடையாது, ஏதோ கடமைக்காக நானும் உழைச்சிட்டு இருக்கேன், காசு தராங்க, சம்பாரத்தனைக்காக இருந்துட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அந்த தொழிலுக்கு நீங்கள் தான் நிரந்தரமான ஆள் அப்படின்ற மாதிரி நிர்ணயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். வெளிநாடுகள் இந்த நேர காலகட்டம் வரலும் நீங்கள் உழைச்சி ஒன்றுமே இல்லை சார், நான் வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் வெளிநாடு தொடர்பு பெறத்துக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் 7, 9, 12ஆம் இடத்துல கிரகம் நின்று அவனுடைய தசாபத்தி நடக்கும் காலகட்டத்தில் அந்த ஜாதகம் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு வரணுன்ற விதிங்க. அப்போ இந்த நேர காலத்தில் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருந்திருக்கு. அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தையும் தெளிவாக எடுத்து பார்த்துக்கணுன்றதான் விதிங்க. முக்கியமாக விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னாக்கா, என்ன சார் நாங்கள் விவசாயம் செய்துட்டு இருக்கோம், பக்கத்து காடு பக்கத்து வயல் வச்சிருக்கவங்க கூட விவசாயத்தில் ஏதோ அவங்களும் நாங்களும் சேர்ந்து தான் ஒரே வெள்ளாமையை தான் வைக்கிறோம். ஆனால் வெள்ளாமை விளைச்சலானது பார்த்தீங்கன்னாக்கா அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை. ஆடு மாடுகள் பெருக மாட்டேன்றது, ஆடு மாடுகளுக்கு நோய் தொந்தரவுகள் வந்துட்டு இருக்கு. மாடுகள் இருந்துன்னா கண்ணு இருக்க மாட்டேங்குது, கண்ணு இருந்தால் பால் கறக்க மாட்டேன்றது. ஆடு மாடுகளுக்கு நோய் தொந்தரவுகள்னா நிறைய இழப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஆடு மாடே வேணாமா, காடுகளே வேணாமான்றது விட்டுட்டு வெளியே வந்துடலாமான்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா இந்த மாத காலகட்டத்திலேருந்து உங்களுக்கு வாழ்க்கையில அந்த விவசாயத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுது. முக்கியமாக இந்த மாத காலகட்டத்தில் விவசாயத்துல சிவப்பு வண்ண பொருட்கள்னால ஆதாயங்கள் பெற போறீங்க. அதனால உங்களோட சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்க ஜோசியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து பார்த்துட்டு நான் எப்படி இருக்கணும், எந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கணுன்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுங்க. ஆனால் இன்றைய தேதியிலேருந்து பட்டமரம் துளிற மாதிரி படிப்படியாக ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைய நேரத்திலேருந்து தொடர ஆரம்பிங்க, வாழ்க்கையில வளம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். கடந்த 7 வருட காலமாக ஒரு நிரந்தரமான வீடு இல்லையே வீடு இல்லையே தடுமாறிட்டு இருந்த உங்களுக்கு வீடுமனை வாசல், வண்டி, வாகன யோகங்கள் வாங்குறதுக்கான ஒரு யோக காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால வாய்ப்புகள் கிடைச்சா இந்த நேர காலகட்டத்தில் வீடுமனை வாசல் வாங்குவதற்கு, வீடுமனை வாசல் கட்டுவதற்கான ஒரு முயற்சிகள் எடுத்துக்கிறது நல்லாயிருக்கும். ஆனால் வீடுமனை வாசல் வாங்குறீங்க கட்டுறீங்கன்னா ஏற்கனவே கடன் இருந்துட்டு இருக்குன்றது உண்மைதான். ஆனால் இப்பயும் ஒரு கடன்கள் வாங்கி தான் வீடுமனை வாசல் வாங்கக்கூடியவங்களும் கட்டக்கூடியவங்களும் உருவாகும். யோசிக்காமல் கடன் வாங்குங்க. இதுக்கு பிறகு எத்தனை கோடி ரூபா கடனாக இருந்தாலும் நீங்கள் அடைச்சி திருந்துருவீங்கன்றீங்க. அது 2030ஆம் ஆண்டுக்குள்ளார அனைத்து கடன்களையும் நீங்கள் அடைத்து தருவீங்கன்றீங்க. அதனால ஒரு நிரந்தரமான வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு காலகட்டமாக இருக்கு உருவாகுதுங்க. திருமணமே நடக்கல சார், கடந்த காலகட்டமாக எப்படியோ தேடி பிடிச்சி பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் ஒரு திருமணம்ன்ற முயற்சிகள் எடுத்தால் தடையாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வருட காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமாக உங்களோட சுய ஜாதகத்தில் தாரதோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், எந்த வித தோஷம் வேணாலும் இருக்கட்டுங்க. ஆனால் இந்த மாத காலத்தில் திருமணம் பண்ணால் பல்லாண்டு காலம் சேவித்து ஒன்றாக இணைந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். குழந்தை பேரே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வருடத்தில் கண்டிப்பாக குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக வந்துட்டு இருக்கு. கல்வியில பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வியில வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க. உங்களுக்குன்ற எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய காலகட்டம் உருவாகும். பொருளாதார வளர்ச்சிகள் மேலோங்கக்கூடிய காலகட்டங்கள், தொழில் தடை விலகி தொழில் தடை விலகி தொழில் லாபங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடமான அந்த களத்திர ஸ்தானத்துல அந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் நிறைய அன்பர்கள் பாத்தீங்கன்னா அவர்களினுடைய வாழ்க்கையில அதிகப்படியான பிரச்சனைகளை மீண்டெடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா தனக்கு சொந்தமில்லாத பிரச்சனைகள் எல்லாம் அனுபவிச்சு, தனக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகளை எல்லாம் அனுபவிச்சு அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்லாம் சில நிறைய தனுசு ராசி அன்பர்கள் அதுல இருந்து எல்லாம் மீண்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. இவர்களினுடைய பெரிய தவறு பாசம் வச்சதுதான். அந்த பாசம் வச்சதுனால மிகப்பெரிய அளவுக்கு ஏமாற்றத்தையும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் அனுபவிச்சிருப்பாங்க. அந்த குருன்னு சொல்லக்கூடிய அந்த நேர்மையான ஒரு கிரகம் இவர்களுக்கு அந்த சுப கிரகம் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால ஒரு பாசத்திற்காக அடிமைப்பட்டவர்களாக இருப்பாங்க. ஒரு நேர்மையாக வாழக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. இவர்கள் கிட்ட எல்லாம் தொழில் செய்யறதுக்கு இவர்களுக்கு பெருமளவு ஒரு சாத்தியமான அமைப்புகளே இருக்காது. நேர்மையா தொழில் செய்யாது இவர்களுக்கு ஒரு பேசிக்கான ஒரு குணமாகவும் இருக்கும். அந்த நேர்மை தொழில் செய்தாலும் பெரிய அளவுக்கு லாபம் இருக்காது. ஆனாலும் அந்த தொழில் இப்படித்தான் இருக்கணும், ஒரு நேர்மையாக தான், ஒரு விலைன்றது நம்ம இவ்வளவுதான் நிர்ணயிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடோட இவர்கள் அந்த தொழிலை செய்யக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி அவர்கள் இருந்துக்கலாம். ஆனா அவர்களை சார்ந்து இருப்பவர்கள் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. நீங்க தொழில் என்ன செய்யறீங்க, உங்களுக்கு எல்லாம் தொழில் செய்ய தெரியல, உங்களுக்கு தேவையில்லாத ஒரு சில விஷயங்களை செய்ய தெரியல அப்படின்னு ஒரு கெட்ட பேர் தான் எப்போதுமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் தன்னை சார்ந்து இருப்பவர்கள் கிட்ட மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அவமானத்தையும் ஒரு அசிங்கத்தையும் தேவையில்லாத ஒரு பேச்சுக்கள், அந்த பேச்சுக்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களை பார்த்து இவர்கள் மீது அம்பு எய்வது மாதிரியாக எய்த அம்பு இவர்களை பார்த்து திரும்ப வருவதற்கு மாதிரி அந்த அளவுக்கு அந்த கூட இருக்கவர்களினுடைய பேச்சுக்கள்ன்றது கடுமையாக இருக்கும். அதையும் தாங்கி கொண்டு பெரிய அளவுக்கு அதையெல்லாம் சட்டை பண்ணாம இந்த தனுசு ராசி என்பர்கள் உங்களுடைய தொழிலை செஞ்சிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது இந்த ராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தையும் நிறைய ஒரு வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். முதல்ல பாத்தீங்கன்னா திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு இனிமையான ஒரு அனுபவங்கள். புதிதா திருமணமான தம்பதிகள் அந்த ஒரு திருமண வாழ்க்கையை நல்ல மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையாக ஒரு மாற்றக்கூடிய ஒரு தருணம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக திருமணமானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா கடந்த ஒரு ஒரு வருடத்துல பாத்தீங்கன்னா ஒரு 4 மாசம்தான் இவர்கள் சந்தோஷமா இருப்பாங்க. சில ஒரு 8 மாசம் ஒரு பயத்தோடைய நம்மளை யாராவது பிரிச்சிருவாங்களோ, நம்ம தேவையில்லாத பிரச்சனைகளை அனுபவிப்போமோ அப்படின்ற அந்த திருமண வாழ்க்கையில எப்போதுமே ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். இது எல்லாமே இப்போ சரியாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. அந்த திருமண வாழ்க்கை தான் இவர்களினுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு தருணம். அந்த திருமணத்துல இருக்கக்கூடிய அந்த உறவுகள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும். உங்களுடைய அம்மா அப்பா கூட இந்த மாதிரியாக உங்களை கவனிச்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த திருமண உறவுகள் அப்படின்றது இந்த ஒரு மாதத்துல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பா கொடுக்கும். கஜலட்சுமி யோகம்னு சொல்றது மிக சாதாரண யோகமே கிடையாது. இந்த மாதிரியான அமைப்புகள் யாருக்குமே வராது. அதுவும் 7ஆம் இடம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக தான் இருக்கும். அதனால இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் தனக்கு தேவையானவற்றை ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை, ஒரு ஒரு நல்ல ஒரு நாகரிகமான ஒரு வாழ்க்கை, இது நாள் வரைக்கும் வாழ்ந்த வேற விதமாக இருக்கலாம். வாழ்க்கை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேறு விதமாக இருந்திருக்கும். ஆனா இப்ப வாழக்கூடிய வாழ்க்கையாகப்பட்டது உங்களுக்கு ஒரு டோட்டலா சேஞ்ச் ஆயிடும். இன்னும் இந்த ஒரு மாதத்துல இருந்தே பாத்தீங்கன்னா அப்படியே உங்களுடைய வளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா ஒரு விஸ்வரூப வளர்ச்சியாக இருக்கும். உங்களுடைய வேலையிலையும் ஒரு அந்த அலுவலகத்திலையும் உங்களுடைய மதிப்பு மரியாதைன்றது அடுத்தடுத்து உயரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அந்த உயர் பதவி, அந்த உயர் அந்தஸ்து அப்படின்றது நீங்க உங்களுக்குள்ளேயே அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு தருணம். நமக்குள்ள இவ்வளவு திறமைகள் இருந்திருக்கா, நம்ம இவ்வளோ ஒரு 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 நல்ல ஒரு திறமைசாலியா இருந்திருக்கிறோமா, அந்த உயர் பதவியை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அதையே நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஆனா உங்களுடைய திறமைகள், உங்களுடைய மதிப்புகள் எல்லாமே உங்களுக்கு தெரியாம தான் இத்தனை நாள் காலமும் இருந்திருக்கிறீங்க. இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது அதை வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். நிறைய வேலைகள் செஞ்சு அதுல கெட்ட பேரு தான் உங்களுக்கு மிஞ்சி இருக்கும். அது குடும்பமானாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல செஞ்சாலும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதுல ஒரு கெட்ட பேர் தான் சம்பாதிச்ச மாதிரி இருக்கும். அதனால ஒரு விரக்தின்னு இருக்கும். அதே சமயத்துல அதை பெரிதளவு இவங்க பெருசுபடுத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்த இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த விரக்தின்ற ஒரு சூழ்நிலை மாறி நல்ல ஒரு சுறுசுறுப்போடையும் உங்களை சார்ந்து இருப்பவர்களும் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை, உங்களுடைய திறமையை அப்பப்ப வெளிப்படுத்திக்கிட்டே சொல்லுவாங்க. நீ இந்த வேலையை இப்படி செஞ்சதுனால நமக்கு இவ்வளவு லாபம் கிடைச்சது அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு உங்களுடைய திறமைகளை சுட்டி காட்டி கொண்டே இருப்பார்கள் உங்களை சார்ந்து இருப்பவர்கள். அதனால மிகப்பெரிய அளவுக்கு மன மகிழ்ச்சியோட இருக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. உங்களுடைய லாப ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசி அதிபதியோட சேரும்போது அந்த தொழில்ல பல மடங்கு லாபங்கள் அப்படின்றது இந்த ஒரு மாத காலகட்டத்துல மிக அருமையாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த தொழில்ல வாய்ப்புகள் அடுத்து ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து வரப்போகுது, உங்களுக்கு தெரிந்த நபர்கள் மூலமாக வரும். உங்களுடைய பழைய கஸ்டமர்ஸை இப்ப வந்து தேடி வாங்கக்கூடிய ஒரு நேரம். இடையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலே இல்லாம இருந்திருக்கும், பெரிய அளவுக்கு அந்த தொழில்ல பாதிக்கப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த தொழில்கள் எல்லாமே நலிவடைந்த நிலையில தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி ரொம்ப நேர்மையா தான் நீங்க நடத்துவீங்க. அந்த தொழில எந்த விதமான ஒரு அநீதிக்கும் எந்த ஒரு பேர் போனவர்களாக இருக்க மாட்டீங்க. ஒரு நேர்மையான தொழில் அப்படின்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதுல இருந்தெல்லாம் நல்ல ஒரு சப்போர்ட் அப்படின்றது அந்த தொழில்ல கிடைக்க போது. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்களுடைய தொழிலுக்காக உழைக்கின்ற முன் வந்து உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் இந்த கஜலட்சுமி யோகம்ன்றது உங்களுக்கு மிக அருமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில நல்ல சந்தோஷங்கள், திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு இரட்டிப்பு ஒரு சந்தோஷங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாவது திருமணம்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டாவது திருமணமும் இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே விவாகரத்து ஆயிருக்கு, ஒரு வருஷமாக எந்த விதமான ஒரு முயற்சிகளும் செய்யல, எனக்கு பண்றதுக்கும் விருப்பம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் நமக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பை இந்த கஜலட்சுமி யோகம் முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். இன்னும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மேலும் ஒரு நல்ல செய்தியாக இரண்டாவது குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டாவது குழந்தை பாக்கியம் இருக்கு. ஏற்கனவே எங்களுக்கு குழந்தைகள் இல்லை அப்படின்னு ஏற்கனவே நிறைய வாட்டி அபார்ஷன் ஆயிடுச்சு மேடம், எனக்கு இனிமேல் குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த குழந்தைகள் பிறக்கக்கூடிய ஒரு தருணம். இரண்டாவது குழந்தையும் முழுமையாக சாத்தியமா இருக்கு. ஏற்கனவே அபார்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த அமைப்பு மிகவும் ஒரு சாதகமாக இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்கள், தசாபுத்தி பலன்களை இந்த குரு சுக்கிரன் சேர்க்கையோட நீங்க பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
அடுத்து நாம் காண இருப்பது தனுசு ராசி. பாக்கியத்துக்கு உரிய இடம், பக்குவத்துக்கு உரிய இடம், வேகத்துக்கு உரிய இடம். அது மட்டும் இல்லைங்க, முடியாது, தெரியாது, வேண்டாம், மாட்டேன், கிடையாது. பார்த்தீங்களா நான் சொன்னதெல்லாம் எப்படி? முடியாது, தெரியாது, வேண்டாம், கிடையாது, மாட்டேன். இந்த வார்த்தைகளுக்கு என்ன பேர் தெரியுங்களா? இந்த வார்த்தைகள் எல்லாத்துக்குமே நெகட்டிவ் வேர்ட்ஸ். இந்த நெகட்டிவ் இதை அப்படியே நீங்க மாத்தி போட்டுறணும். தனுசுக்கு முடியாதுன்னு சொல்லவே மாட்டாங்க, செஞ்சு நான் காட்டுன்னு சொல்லுவாங்க. தெரியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, எனக்கு எல்லாம் தெரிஞ்சு நான் காட்டுன்னு சொல்லுவாங்க. எந்த தொழில் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, நான் பார்த்தே தீரணும்னு சொல்லுவாங்க. அப்படி வில்லான ஒரு தனுசு ராசி. அதனாலதான் காலபுருஷனுக்கு 9ல வச்சிருக்கிறோம், தந்தையார் ஸ்தானத்துல வச்சிருக்காங்க. மாதா பிதா குரு தெய்வம், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை இல்லையா? அப்போ தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட தியாகம் உள்ளம், தியாகத்தன்மை, தியாகம் உள்ளம் கொண்டவங்க. கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஈஸ்வரனுடைய சனீஸ்வரனுடைய பாதங்கள், சனீஸ்வரனுடைய வலிமைகள், சனீஸ்வரனுடைய கெடுதிகள், சனீஸ்வரனுடைய கருணைகள் எல்லாமே முடிஞ்சு ஓரளவுக்கு வெளிநாடாக இருந்தாலும் சரி, வெளி மாநிலமாக இருந்தாலும் சரி, இல்லை உள்ளூர்லேயே வெளி ஊராக இருந்தாலும் சரி, வெளி டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட இடத்துல போய் நீங்கள் இருந்துட்டா அது உங்களுக்கு சொர்க்க பூமி, அது உங்களுக்கு சொர்க்க பூமியாக மாறிவிடும். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு இந்த மாசத்துல குரு இன்னொரு 10 நாள் உங்களை பார்க்குறார். உங்க வீட்டை ஒரு 10 நாள் பார்க்குறார். அதுக்கு அடுத்து அதிசாரத்துக்கு வரும்போது உங்க குரு 8க்கு போயிடுறார். உங்க வீட்டுக்கு 8ஆம் இடம். அப்ப என்ன செய்யணும்? கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதுல கவனமாக இருக்க வேண்டும்? முதலாவதாக கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கும். முதலாவதாக கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்க வேண்டும். போக்குவரத்துல கவனமாக இருக்கட்டும், நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்கணும், மனைவிமார்கிட்ட கவனமாக இருக்கணும். எல்லா வகையிலும் கவனமாக இருப்பது கொஞ்சம் சால சிறந்தது தனுசு ராசி நேயர்களுக்கு. அறக்கட்டளை சம்பந்தப்பட்டது, பில்டிங் சம்பந்தப்பட்டது, நேர்மை சம்பந்தப்பட்டது, நீதி சம்பந்தப்பட்டது, அட்வொகேட் சம்பந்தப்பட்டது, அறக்கட்டளை சம்பந்தப்பட்டது, மஞ்சள் கரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், வெளிநாடு பல்கலைக்கழகம், Ambassador, high society. High society தான் நீங்கள் எல்லாத்துலேயுமே ஹை சொசைட்டி தான். அப்படிப்பட்ட தனுசுக்கு நிச்சயமாக இந்த ஆட்டோமேட்டிக்கு உங்கள் தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கணும். உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு போனால் நிச்சயமாக எல்லாமே ஓரளவுக்கு சப்சிட்டாக நடந்து கொண்டே வரும். அதில் மாற்று கருத்து இல்லை. ராசிநாதன் உங்களை பார்க்குறார், ராசிநாதன் உங்கள் வீட்டை பார்க்குறாரு, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாறுதல் கிடைக்கும். அடுத்தது உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய குரு 8ல் இருக்காரு. அதனால தான் அவர் வேறு 8ல் இருக்காரு. வில்லங்கம் பிடிச்சவன் உங்களுக்கு புதன் வில்லங்கம் பிடிச்சா இல்லையா? அப்போ 7க்கும் 10க்குரிய புதனும் சேர்ந்திருக்காரு. அப்போ கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக ஃபைனான்ஸில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு ராகு 3ல் இருக்காரு, நன்றாக இருக்கும். கோச்சார பலனையும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. கோச்சார பலனையும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அடுத்து சனி உங்கள் ராசி இன்னொரு வீட்டில் இருக்கார், நிச்சயமாக சனி அப்போ கண்டிப்பாக இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு உங்கள் மிதுன மீனத்தில் தான் சனி பயிற்சி இருக்கார், அதுவும் உங்களுக்கு எடுக்காது. டோட்டலாக உங்களுக்கு நிச்சயமாக என்ன 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கொஞ்சம் கவனமாக இருக்கும். அப்பா உடல்நிலை, அம்மா நல்லா இருப்பாங்க, அப்பாவுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க தனுசு ராசி நேயர்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே கேது இருக்காரு, இப்போ தான் செவ்வாய் இறங்கியிருக்காரு. அதுக்கடுத்து சூரியன் வர்றதுனால சூரியன் கேது சேர்றதுனால அப்பாவுடைய உடல்நிலை, அப்பாவுடைய நிர்வாகங்கள், அப்பாவுடைய ப்ரொஃபஷனல், அப்பாவுடைய ஜாப் எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே தள்ளி கொண்டு போய்விடலாம். அப்போ தனுசு ராசிக்கு மேற்கண்ட தொழிலை நல்ல முறையில் செஞ்சுவாங்க. அகலக்கால வைக்காதீங்க. புதுசாக ஆரம்பிக்கலாம்.
புதுசாக ஆரம்பிக்கலாம் நீங்கள். அது புதுசாக உங்களுக்கு வரக்கூடிய விசயதசமி நேரத்தில் ஆரம்பிக்கலாம். எல்லாம் வெற்றியை மூடும். கண்டிப்பாக மூலம் பூராடம் உத்திராடம். மூலம் ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயர் சாலினுடைய மந்திரங்கள், ஆஞ்சனுடைய காயத்ரி மந்திரங்கள், ஆஞ்சனுடைய மூல மந்திரங்கள், இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. மூலம் அஸ்வினி மகம் மூலம் பார்த்தீங்களா? அஸ்வினி மகம் மூலம் பிரித்து காட்டுறது. நமக்கு அந்த திரிகோணத்தை பிரித்து காட்டுறதே ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயர் மட்டும் இல்லை, பிள்ளையார் தான். அதனால தான் பிள்ளையாரில் பிடிக்க குரங்குல முடியுதுன்னு நம்ம முன்னோர்கள் பழமொழி சொல்லியிருக்காங்க. இதை நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறேன். முதல்ல பிள்ளையார் தான் வருவார், அஸ்வினி மகம் மூலம். அவருக்கு பின்னாடியே ஆஞ்சநேயர் வந்துடுவார். உலகத்தின் 2 கண்கள், 2 அஸ்வத்தாமாங்கள், 2 சத்துருக்கள், 2 மிகப்பெரிய சக்திகள், உலகத்தை இயக்கக்கூடியவங்கள். அதனால தான் 23 வாழைப்பழம் கட்டி போடுங்க, 23 பிரதர்சனம் சுத்துங்க. கண்டிப்பாக ஜென்ம அவளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு போங்க. அவளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு போனால் மிகப்பெரிய பலன் உண்டு. ஏன்னா ஜென்ம நட்சத்திரம் சாதாரணமாக நினைக்காதீங்க. பிறக்கும்போது இருக்குது இல்லையா, உங்களுக்கு இண்டிகேட் பண்ணக்கூடியது, உங்களுக்கு லொக்கேஷனை கொடுக்கக்கூடியது, உங்களுக்கு விட்னஸ் கொடுக்கக்கூடியது. அதனால ஜென்ம நட்சத்திரத்துக்கு அவங்கவுங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு போய் பிரார்த்தனை செய்து கொண்டால் வெற்றி நிச்சயம் கிட்டும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.